ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பத்து ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த பத்து ஏக்கராவில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா மொத்தம் நானூறு தென்னை மரம் இதில் இருக்குங்க. இந்த நானூறு தென்னை மரத்தில் இரநூறு தென்னை மரம் பெரிய மரங்க, காப்பு நிலையில் அமைஞ்சிருக்கு. இதில் இரநூறு தென்னம்பிள்ளைங்க, மூணு வருஷத்து தென்னம்பிள்ளைங்க அமைஞ்சிருக்கு. இந்த தோப்புக்கு தண்ணி வசதி பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறுங்க, தனி கிணறாக ரெண்டு கிணறு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு வீடும் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து முந்நூறு மீட்ரு உள்ள பதினாறு அடி மண் பாதை வசதி அமைஞ்சிருக்குங்க. இந்த பதினாறு அடி மண் பாதை பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு தெற்கு, கிழக்கு, வடக்கு மூணு திசைக்கும் பாதை அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்பு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. கொளப்பலூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. கொளப்பலூருக்கும் நம்பியூருக்கும் இடையில இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த தென்னந்தோப்போட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோப்பு பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும்.
மேலும் இந்த தோப்பை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.